நம்ம திண்டுக்கல் மாவட்டம் வடம வத்தலகுண்டுக்கு பக்கத்தில் ஒரு இருபத்தி நாலு ஏக்கர் தரிசு நிலத்தை பற்றி தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் ரிவ்யூ பண்ண போகிறோம். இந்த இடம் எக்ஸாக்டாக எங்கே லொக்கேட் ஆகிருக்கு, இதோட ப்ரைஸ் என்ன, இதில் என்னென்ன ஃபெசிலிட்டி இருக்குது அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயிலை நம்ம வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இப்போ நம்ம ஷோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலை பார்த்து நிறைய பேர் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டில் சோலார் பிளானட் போடுறது, லோ பட்ஜெட்டில் இடம் வேணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. உங்களுக்காக தான் அப்படிப்பட்ட ஒரு இடத்த வந்து இப்போ நம்ம இந்த வீடியோவில் எடுத்து போட்டுட்ருக்கோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த இடம் எக்ஸாக்டாக எங்கே லொக்கேட் ஆகிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம திண்டுக்கல் வத்தலகுண்டுக்கு பக்கத்தில் விராலிப்பட்டி ஏரியாவில் தாங்க அமைஞ்சிருக்கு. மொத்தம் வந்து இருபத்தி நாலு ஏக்கர். இந்த இருபத்தி நாலு ஏக்கரில் ரெண்டு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது, ரெண்டு போர் இருக்குது. மிச்சப்படி பார்த்தோம் அப்படின்னா தரிசு நிலம் தான். ஃப்ரீ சர்வீஸாக தான் நமக்கு கிடச்சிருக்கு. இதோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு பதினாறு லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாது. விலையை நம்ம பேசி குறைச்சி வாங்கிக்கலாம். இன்றைக்கி நிறைய பேர் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டில் இடம் வேணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறவங்களுக்கு உண்மையிலே இந்த இடம் வந்து பெஸ்ட் ஆப்ஷனாகவே இருக்கும்னு சொல்லலாம். ஏன்னா இப்போ நம்ம இந்த இடத்துக்கு முன்னாடியே பார்த்தீங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஒரு நாற்பது டு ஐம்பது ஏக்கருக்கு குறையாமல் சோலார் பிளானட்டே வந்து போட்டிருக்காங்க. அந்த மாதிரி போடணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த இடம் வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அக்ரி ஓரியன்டாக நம்ம இடம் வாங்கி விவசாயம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த இடம் உண்மையிலே ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். இந்த இடத்துக்கும் மெயின் ஹைவேஸுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அதிகபட்சமே நமக்கு ஒரு மூணு டு மூன்றரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் கூட வராது. அந்த டிஸ்டன்ஸில் தான் அமைஞ்சிருக்கு. தார் ரோடு ஃபேஸிங்கில் தான் இருக்குது. நிறைய பேர் வந்து வாஸ்து முறைப்படி இருக்கணும்னு எதிர்பார்ப்பீங்க. இந்த இடத்தோட அமைப்பு எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வடக்கு பார்த்து தாங்க அமைஞ்சிருக்கு. இடத்தோட அத்துமால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே சின்னதாக ஒரு மோட்டம் தெரியுது பார்த்தீங்களா? இதுலேருந்து அப்படியே ஸ்ட்ரைட்டாக கடைசி வரைக்கும் போகும். கரெக்டாக இருபத்தி நாலு ஏக்கர் எங்கே முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு மரம் கூட தெரியும் பார்த்தீங்களா? அதுக்கு பின்னாடி வரைக்கும் போகுது. பின்னாடி வரைக்கும் அப்படியே போயிடும். ரோடு ஃப்ரண்டேஜ் அப்படின்னா எப்படி பார்த்தாலும் நமக்கு ஒரு நானூறு டு ஐநூறு அடிக்கு குறையாம இடத்தோட ரோடு ஃப்ரண்டேஜ் வந்து நமக்கு வந்து அமைஞ்சிருக்கு. இடத்தோட அத்துமலை உங்களுக்கு நான் தெளிவாக காட்டிடுறேன். நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போதே உங்களுக்கு தெளிவாக தெரியும். திண்டுக்கலை பொறுத்த வரைக்கும் லோ பட்ஜெட்டில் வீடு, தோட்டம், ஃப்ளாட்டுன்னு சொல்லி நம்ம சேனல் மூலிமா ப்ரொமோட் பண்ணி நம்ம சேல்ஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணலாம்.
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் கமெண்ட் செக்ஷனில் நிறைய பேர் வந்து இடம் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. உங்களுக்காக வந்து நம்ம இதே வத்தலகுண்டு ஏரியாவில் ஏக்கர் வந்து பதினோரு லட்சம் ரூபா பட்ஜெட்டில் மூணு ஏக்கர் அஞ்சு ஏக்கர், இது இல்லாமல் பத்து லட்ச ரூபாய்க்கும் கீழே ஒரு ஆறு ஏக்கரும் நம்ம எடுத்து போடுறதா இருக்கும். நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய வீடியோஸ் வந்து உங்களுக்கு வந்து வந்துடும். என்ட்ரன்ஸ்லேயே பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், இங்கே வந்து ஒரு போர் வந்து நமக்கு கிடச்சிருதுங்க. ரோடு ஃப்ரண்டேஜை பொறுத்த வரைக்கும் நல்லா வந்து நமக்கு நல்லா ஸ்பேசியஸாகவே கிடச்சிருக்கு. அதே போல் இந்த இடத்தோட பின்னாடி அத்துமால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு ஆரஞ்சு கலரில் ஒரு வீடு தெரியும். அந்த வீடு வரைக்கும் தாங்க. உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போது பக்கத்தில் இருக்கிற மாதிரி தெரியும், ஆனால் நீங்கள் நேரடியாக வந்து விசிட் பண்ணி பார்க்கும்போது தெரியும். உண்மையிலே டிஸ்டன்ஸ் வந்து ரொம்ப கூட. இந்த இடத்த பற்றி வேறு ஏதாவது தகவல் தேவை அப்படின்னா நம்மளுடைய சேனலுக்கு கால் பண்ணுங்கள். நாங்களே வந்து உங்களை கூட்டிகிட்டு போய் இந்த இடத்த வந்து காட்டுறோம். இப்போ வந்து நம்ம லைவ் வீடியோ எடுத்து போட்டிருக்கோம். இன்கேஸ் வந்து உங்களுக்கு வந்து லைவ் வீடியோ வந்து கிளியராக இல்லை அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா நான் நார்மல் வீடியோவும் எடுப்பேன். எடுத்து வந்து நான் சேனலில் வந்து அப்லோடு பண்ணுறேன். அப்போ நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிடும். இங்கேருந்து நமக்கு அத்துமால் வந்து முடியுது. இதோட அத்துமால் முடியும். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து செம்மண் பூமி தாங்க. இங்கேருந்து நம்ம கடைசி வரைக்கும் நம்ம இடத்துக்கு வந்து நம்ம போக முடியும். ஸ்ட்ரைட்டாக போனோம் அப்படின்னா அங்கே ஒரு வீடு தெரியுது பார்த்தீங்களா, ஒயிட் கலரில். அதுலேருந்து அப்படியே ஸ்ட்ரைட்டாக போகும். அந்த வீடு நம்ம கணக்கில் அது பக்கத்தோட்டத்தில் போட்டிருக்காங்க. இதுலேருந்து நமக்கு ஸ்ட்ரைட்டாக போய் அங்கே கடைசி வரைக்குமே போகும். இது வரைக்கும்
பொறுமையா பார்த்துட்டு இருந்த அனைத்து வியூவர்ஸுக்கும் தாய்மார்களுக்கும் மற்றும் வெளிநாட்டு நண்பர்கள் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். திண்டுக்கலை பொறுத்த வரைக்கும் லோ பட்ஜெட்ல அடுத்தடுத்த இடங்கள் வந்து நாங்க போடுறதா இருக்கோம். இதே மாதிரி ஒரு லோ பட்ஜெட்ல அமைஞ்ச ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ட்ரீம் வேர்ல்டு சேனல். நன்றி, வணக்கம்.